கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய வேதசாஸ்திர பரிஜாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எதிர்வரும் மார்ச் மாசத்தினுடைய பலாபலன்கள் எவ்வாறு இருக்கும்? ஏன்னா மாத அதாவது ராசி பலன்களை நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு மாதத்தினுடைய சிறப்புகள் நம்ம சொல்லி சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். பர்டிகுலர்லி இந்த மார்ச் மாதத்தில், அதாவது வந்து மாசி மாதம் பங்குனி மாதம் நிறைந்த இந்த மார்ச் மாதத்தில் எத்தகையான நன்மைகள் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு நடக்கப் போகிறது. முதன்மையாக நம்ம பார்க்கும்போது இந்த மார்ச் மாதத்தில் கிரகங்கள் உலாவரும் கிரகங்களின் நிலைகள் எவ்வாறு இருக்கு அப்படி நம்ம பார்க்கும்போது கன்னி ராசியில வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். துலாமுல வந்து மாத தொடக்கத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். சுக்கிர பகவான் செவ்வாய் பகவான் இணைந்து ஒரு அற்புத கூட்டணியாக மக்கரத்தில் அமர்ந்திருக்கச்ச, சனி பகவான் தன்னுடைய மூல திரிகோண வீடுல பலம் பொருந்திய கும்பத்துல இருக்கும்போது சூரிய பகவானோட அவரோடு இணைந்திருக்கிறார். புத பகவான் அவரோடு இணைந்து, ராகு பகவான் வந்து மீனத்துல அமரச்ச குரு பகவான் வந்து மேஷத்துல இருக்கும்போது ஏனைய பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகையான ஏற்றங்கள் காத்திருக்கிறது அப்படின்றது மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டும். மாதராசி பலன்கள் நாம் ஏன் பார்க்க வேண்டும்னா, இப்போ நம்ம ஏதோ ஒரு லோனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து நமக்கு பிப்ரவரி மாதத்தில் கிடைக்கிறதா இருந்தது. ஆனால் அந்த காலகட்டங்கள் அந்த நல்ல நேரம் வராத வரை நமக்கு அந்த லோன் கிடைக்காது. திடீர்னு உங்களுக்கு சாதகமான ஒரு கிரக நிலைகள் வந்து மார்ச் மாதத்தில் வந்திருந்து அந்த லோன் உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா எதுக்கு இது சொல்கிறேன்னா, நீங்கள் அன்றாடு சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் அன்றாடு பெறக்கூடிய எல்லா நன்மைகளுக்கு கிரகங்களுடைய ஒத்துழைப்பு என்பது ரொம்ப முக்கியமானதாக தேவைப்படுகிறது. கிரகங்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் நீங்கள் எது வந்து எளிதாக பெற முடியாது. ஏன்னா நீங்கள் அதாவது ஒரு வேலை முடிகிற மாதிரி இருந்தால் கூட அந்த கிரகங்களை சாதகமான நிலை உங்களுக்கு வராத வரை அந்த வேலை என்பது முடிகிறது இல்லை. இதுதான் உண்மையான விஷயம். ஆக இப்போ பிப்ரவரி மாதத்துல தடைப்பட்ட பல வேலைகள் வந்து உங்களுக்கு மார்ச் மாதத்தில் நடக்கலாம். அதனால தான் இந்த மாத பலன்கள் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. ஏன்னா நிறைய பேர் இப்போ சுவாமிஜி இடத்துல கேட்கும்போது கூட என்ன கேட்பாங்க, சுவாமி எங்களுக்கு போன மாதம் வீடு கட்டலாம்னு நினச்சோம் முடியல, இல்லை போன மாதம் ஒரு பொண்ணு அமையிற மாதிரி வந்து தட்டு போயிடுச்சு, இனி மார்ச் மாதத்துல தான் எங்களுக்கு அமையுமா, இல்லை லோன் வந்து கடைசி வரை வந்து என்னமோ காரணம் இல்லாமல் நின்று போயிடுச்சு, எந்த வீக்கில் கிடைக்குமா, இந்த மாதத்துல கிடைக்குமான்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா கிரகங்களை வந்து தரக்கூடிய எல்லா வகையான நன்மைகளுக்கு வந்து நேர காலகட்டங்கள் என்பது சாதகமான கிரக நிலைகள் என்பது மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அந்த வகையில் மாத பலன்களினுடைய சிறப்புகள் நம்ம ஒவ்வொரு ராசிக்கு பார்க்கலாம். மார்ச் மாதத்தில் பெரும்பாலும் பன்னிரெண்டு ராசிகளுக்கு ஒரு அற்புதமான யோகங்களை தரக்கூடிய காலமாக அமைந்து விடுகிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசியும் நம்ம அலசி பார்ப்போம். தன்னுடைய புத்தி சாதுரியத்தால் எங்கு சென்றாலும் அரும்பெரும் திறமைகளோடு செயல்படக்கூடிய, அதாவது கன்னிராசி அன்பர்களுக்கு மூளைதனமே மூளை, அதாவது மூளை என்பதை மூளைதனமாக கொண்டவர்கள். காரணம், புத பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரே ராசி கன்னிராசி. ராசிநாதன் வந்து உச்சம் பெற்று கோணாதிபதி, அதாவது உச்சம் பெற்று ஆட்சி பலத்தோட இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு விசேஷமான திறமை கொடுக்கக்கூடியது. மாத தொடக்கத்திலே ராசிநாதன் ஆகிய புத பகவான் ஆறாம் வீட்டில் பலமாக உட்கார்ந்துருக்கிறார். மார்ச் ஏழாம் தேதிக்கு மேலே ஏழாம் பாவத்தை வந்து தன்னுடைய சொந்த ராசியை பார்க்கிறார். ராசியை பார்க்கிறது என்பது மிக விசேஷமானதாகும். காரணம் என்றால் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுக்கு அர்த்தமாகும். ஒரு எதிர்பாராத பல யோகங்கள், தொழில் ரீதியான பல மாற்றங்கள் உங்களுக்கு உருவாக்கும். காரணம், தொழில் ஸ்தானாதிபதி புத பகவானாக இருக்கிறதுனால. மாத தொடக்கத்திலேயே ராசிநாதன் ஆகிய புத பகவான் வந்து நமக்கு ஆறிலோ இருந்துட்டு ஏழுக்கு செல்கிறார். ராசிலேயே வந்து கேது பகவான் இருக்கிறார். தனாதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறார். ஏழாம் தேதி அவர் வந்து ஆறாம் வீட்டுக்கு வருகிறார். ஆறாம் வீட்டில் சுக்கிரன் வரது என்பது மறைந்த சுக்கிரன் நிறைந்த தனலாபத்தை தருவான். விசேஷமான தனாதிபதி, தனாதி தனபாக்யாதிபதி, தனபாக்யாதிபதி புத பகவான், அது சுக்கிர பகவான் வந்து ஆறாம் வீட்டில் அமர்வது என்பது மிக சிறப்பு. மூணு எட்டு கூடிய செவ்வாய் பகவான் உச்சமடைகிறது என்பது எதிரிகள் அல்லது நீண்ட வருஷங்களாக வராத சொத்துகள், உயில் சம்பந்தமான சொத்துகள், இதெல்லாம் திடீர்னு வந்து உங்களுக்கு எதிர்பாராத ஒரு டர்னிங் பாயிண்ட் அமைந்து ஒரு புதல் யோ புதையல் யோகம் மாதிரி எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய தொகை நீங்கள் பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான காலமாக நாம் சொல்லலாம். காரணம், ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறது. மூணு எட்டு கூடை அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியத்தில் உச்சமடைகிறார். இந்த கெட்ட ஸ்தானாதிபத்தியங்களை கொன்ற மூணு என்பது முயற்சி, எட்டு என்பது எதிர்பாராத தனவரவு, இந்த ரெண்டும் சேர்ந்து ஐந்தில் பூர்வ புண்ணியத்தில் இருக்கும்போது ஒரு தனலாபத்தை நீங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய யோகம் நீங்கள் பெறுவீர்கள் என்றது உறுதியான உண்மை. நாலு ஏழு கூடி கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற குரு பகவான் எட்டிலும் மறைஞ்சிருக்கிறார். அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. காரணம், புத ஏன்னா கன்னிராசி பொறுத்தவரை குரு பகவான் வலிமை பெறக்கூடாது, அவர் மறைந்திருக்க வேண்டும் அல்லது கெட்ட ஸ்தானங்கள் அமர வேண்டும். அதே போல் இப்போது அவர் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல அவர் மறைஞ்சிருக்கிறார். பாதகத்தன்மை மறைந்து விடுகிறது, உங்களுக்கு யோகம் என்பது தேடி வருகிறது. ஸோ நாலு ஏழு கூடியவனும் எட்டில் அமைஞ்சிருக்கிறார். ஐந்து கூடிய சனி பகவான் யோகாதிபதி ஆறில் பலமாக உட்கார்ந்திருக்கிறார். சனி பகவானுக்கு உகுந்த இடம் ஆறாம் இடம். ஆறு ஒம்பது பத மூணு ஆறு பதினொன்றில் சனி பகவான் இருக்கும்போது முடிச்சூட மன்னன் ஆக்குவான் என்று ஜோதிட விதி. ஸோ சனி பகவான் ஏற்கனவே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக வர்றதுனால உங்களுக்கு மகத்தான யோகத்தை செய்வான் என்றது உறுதியான உண்மை. அவர் ஆறாம் பாவத்தில் வலிமையான நிலையில் ஆட்சி பலத்தோட விசேஷமாக இருக்கார். ஏழாம் பாவத்தில் ராகு உட்கார்ந்திருக்கிறார். ராகு கேது ஆதிக்கத்துக்குள்ள கன்னிராசி அன்பர்கள் வந்ததுனால சம்பந்தம் இல்லாத வேலை செய்கிறதுல தான் பல பிரச்சனைகள், வேலை செய்கிறத இடத்துல வந்து நம்ம எதிர்பாராத பல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், ஏற்றங்கள் இதெல்லாம் ஏற்படும். எப்படி இருந்தாலும் ராகு கேத்துக்கள் வந்து பாம்பு கிரகங்கள் இல்லையா? ஸோ நம்ம தொழில் பார்த்து நம்ம வளர்ச்சி பார்த்து ஏதோ ஒரு வகையில் பொறாம்படுவார்கள். பல தொல்லைகள் வர்றதுக்கு வாய்ப்பு. மிகுந்த கவனத்தோட எல்லா இடத்துல அன்பாக நீங்கள் பழக வேண்டும், அன்பாக செயல்பட வேண்டும். யாரை குற்றை குறைகளை சொல்வது என்பதை தவிர்க்க வேண்டும். அதுக்கப்புறம் பாக்யாதிபதி சுக்கிர பகவான் வந்து வலிமையான நிலை. தொழிற்ஸ்தானாதிபதி உங்களுக்கு வந்து ஏழாம் பாவத்தில் வந்திருக்கிறார். கூட்டு தொழில் பண்ணுறதுக்கு உண்டாகின உகந்த காலம். ஏற்கனவே கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தால் மேற்கொண்டு கூட்டு தொழிலும் மிகப்பெரிய ஒரு எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்கு உண்டாகின வழி என்பது தென்படுகிறது. ஸோ வெளிநாட்டில் அல்லது உள்நாட்டில் நீங்கள் கூட்டு தொழில் பண்ணுறதுக்கு உண்டாகின ஒரு மகத்தான யோக காலமாக நாம் இந்த காலத்தை சொல்லலாம். சந்திர பகவான் பதினொன்று கூடையவனாக வருகின்றார். அவர் மூணாம் பாவத்தில் இருக்கிறார். உங்களுக்கு எதிர்பாராத கடல் தாண்டி வருமானங்கள், கடல் தாண்டி செய்யக்கூடிய தொழிலும் மிகப்பெரிய நன்மைகள் என்பது காத்திருக்கிறது. பன்னெண்டாம் வீடு சூரிய பகவானுக்குடையது. அது வந்து உங்களுக்கு ராசிக்கு வந்து அவரை வந்து ஆறாம் இடத்துல சூரியன் சனியோடு சேர்ந்திருக்கிறார். இது ஒரு நல்லது விசேஷம், விபரீத ராஜயோகம். ஆறு குடையவன் பன்னெண்டு குடையவன் ஆறில் நின்று பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பது ஒரு அபாரமான ராஜயோகம். இது சூரிய பகவானுக்கு சேர்ந்ததுனாக அரசாந்த தொழில்களும் மிகப்பெரிய யோகம், எதிர்பாராத பதவி யோகம். அந்த இடத்துல யாரும் இல்லாமல் இருந்திருப்பாங்க, திடீர்னு உங்களுக்கு வந்து கூப்பிட்டு ஒரு பதவி, எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய பதவி கொடுக்கக்கூடிய நிலை. அரசாந்த விஷயங்களை மிகப்பெரிய உயர்வான நிலைகள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற மிகப்பெரிய ஒரு போஸ்டில் உள்ளவங்களுக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் என்பது, அரசாந்த தொழிலில் உள்ளவங்களுக்கு எதிர்பாராத தனவரவு என்பது, பண விஷயங்களும் மிகப்பெரிய ஒரு நன்மை என்பது, இது போன்ற பல எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளோட கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் காத்திருக்கிறது. குரு பகவானுடைய பார்வையை நம்ம எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு விரைஸ்தானத்தில் விழுகிறது, அதுக்கப்புறம் தனஸ்தானத்தில் விழுகிறது, சுகஸ்தானத்தில் விழுகிறது. பொன்னவன் பார்வை விசேஷமானது. குரு பார்க்க கோடி நன்மை. ஆக நமக்கு விரை பாவத்தில் விழுறதுனால இந்த விரயங்கள் நிறைய வந்துக்கிட்டே இருந்தது, கட்டுக்குள்ளே வந்துடும். ஐன சைன சுகத்து மேலே விழுவுறதுனால எத்தனை நாள் வேலைகளுக்காக மற்ற விஷயங்களுக்காக நம்ம சுற்றிட்டே இருந்திருக்கிறோம். இப்போ நீங்கள் உட்கார்ந்து ஒரு இடத்துல அமைதியை வேலை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல நிலை என்பது ஏற்படும். ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால காது குத்து முதல் கல்யாண காட்சி வரை இருக்கின்ற நிலைகள் என்பது நடக்கும். எதிர்பாராத அதிருஷ்டம் என்பது நாகதோஷத்தினுடைய தாக்கம் குறையும். நாலாம் இடத்தை பார்க்கறதுனால வீடு கட்டக்கூடிய, இடம் வாங்கக்கூடிய, கார் வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது ஏற்படுகிறது. ஆக மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் கன்னிராசி என்பர்களுக்கு, ஏன்னா கன்னிராசி என்பர்கள் நிறைய பேர் நாங்கள் கண்ணீர் ஓட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்கிறது உண்டு. அந்த கருத்துக்கள் எல்லாம் இப்போ ரெண்டாயிரத்தி இந்த கடந்த ஆறு மாதங்களாக கன்னிராசி என்பர்களுக்கு டைம் ரொம்ப நல்லாவே இருக்குது. எதிர்பாராத சின்ன சின்ன பிரச்சனைகள் தவிர மேக்ஸிமம் வந்து அவங்களுடைய லைஃப் வந்து ஈஸியாக லீட் ஆகிட்டு இருக்குது. இனி எதிர்வரும் காலங்களில் மிக சிறப்பாக அமையும். ஆக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக கன்னிராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான காலமாக மார்ச் மாதம் அமைந்து விடுகிறது. சர்வே ஜனா சுகினோ பவந்து.